முருகா. என் அன்பு பிள்ளையே, இப்பதிவை நீ சற்றும் தாமதிக்காதே. தூரத்தில் இருந்து உனக்கு வேண்டிய ஒரு நபர் உனக்கு அழைப்பு விடுக்க போகின்றார் தங்கமே. வாழ்க்கையில் நாம் வெற்றியை அடைய முக்கியமான ஒன்று மன உறுதி. ஏனென்றால் மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய கடலுக்கு ஒப்பானது. நிமிர்ந்து நிற்பது எல்லாம் பலம் என்றோ, வளைந்து கொடுப்பது எல்லாம் பலவீனம் என்றோ முடிவு எடுத்து விடாதே பிள்ளையே. நிமிர்ந்து நிற்கும் வேலை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்புதான் அதிக தூரம் பாயும். நீ எப்பொழுதும் என்னையே நம்பி இருக்கின்றாய். நம்பியவர்கள் கை விட்டு விட்டார்களே என்று ஒருபோதும் நினைத்து மனம் வேதனை கொள்ளாதே. அவர்களிடம் இருந்து தான் சில பாடங்களை கற்பித்தேன் என்று ஏற்றுக்கொள் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய அவர்களே போதும். தன்னை ஒதுக்கி விட்டார்களே என்று நிதமும் வைராக்கியம் கொள். அவர்களின் கண் முன் வாழ வேண்டும் என்று வைராக்கியம் கொள். உன் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி அடைவாய். உன் வாழ்வில் உண்மையான செயல்கள், சாந்தமாக பேசு, போதுமான நேரம் உறங்கு, பெருமையாக வேலை செய், உண்மையாக இரு, யதார்த்தத்தை உணர்ந்து கொள், சரியாக திட்டமிடு, நேர்மையாக சம்பாதி, தொடர்ந்து சேமி, நாகரிகமாக நடந்து கொள், எதிர்பார்ப்பின்றி அன்பு செலுத்து. அனைத்துமே ஜெயமாக இருக்கும். நீ ஒரு உறவை அதிகமாக நேசித்து அந்த உறவிடமிருந்து ஒரு அழைப்பாவது வர வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாய். இப்பொழுது அந்த உறவிடம் இருந்து உனக்கு அழைப்பு வர போகின்றது தங்கமே. அந்த உறவு ஒரு நல்ல செய்தியை உன்னிடம் கூறப் போகின்றது. இந்த நொடி நீ என்னை பார்க்கிறாய் என்றால் உன் ஒவ்வொரு கனவும் இனி நிறைவேறப் போகிறது என்பதை உணர்ந்து கொள். உன் லட்சியம் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருகின்றேன். இப்போது உன் வேண்டுதலையும் நான் நிறைவேற்றி கொடுத்து விட்டேன். அந்த உறவு உன்னிடம் வரும்பொழுது உனக்கு இருந்த மன கஷ்டம், சங்கடம் அனைத்துமே நீங்கிவிடும். சந்தோஷம், நிம்மதி என அனைத்துமே ஒவ்வொன்றாக உன்னை தேடி வரும். சந்தோஷ பாதையில் நீ செல்ல போகின்றாய் பிள்ளையே. ஓம் முருகா.